வணக்கங்க. நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த மழைக்கு எதமாக நல்லா காரசாரமாக nandu gravy கவுச்சி வாடையே இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிலோ அளவுக்கு ப்ளூஃபின் நண்டை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு சிலர் இந்த நண்டோட காலை கட் பண்ணி எடுத்துருவாங்க, இது சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நம்ம அப்படியே சேர்த்து தான் செய்ய போகிறோம். அதுதான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நண்டை குளிப்பாட்டுறதுக்கு ஒரு கடாயை எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, நாலு பல் பூண்டு, மூணு துண்டு இஞ்சி இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட மூணு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயம் ஈஸியாக வதங்குறதுக்கு தேவையான கல் உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாய், ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு ஓரளவுக்கு வதங்கினா போதும். இது இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டில் அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் பேலன்ஸ் இருக்கிற மசாலாவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அலசி சேர்த்துட்டு நண்டில் மசாலா நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நண்டு மசாலா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறிச்சுன்னா அந்த மசாலா நண்டில் நல்லா இறங்கி அதோட டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு கடாயை எடுத்துகிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்கு கொஞ்சமாக சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் அஞ்சு டு ஆறு பல் பூண்டு, மூணு துண்டு இஞ்சி இது எல்லாத்தையுமே ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துக்கோங்க. இப்படி தட்டி சேர்த்திங்கன்னா கிரேவி இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இது கூட ஒரு பச்சை மிளகா, பதினஞ்சு சின்ன வெங்காயம், அளவான உப்பு இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இந்த சூட்டுலேயே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கப்புறம் அரை மணி நேரம் ஊற வச்சுருந்த நண்டு மசாலாவை இது கூட சேர்த்துட்டு நண்டு நல்லா முங்குற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. நண்டு வேக வேக அதோட கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி அதோட வாசம் அப்படியே வீடு முழுக்க மணக்கும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழித்து கொஞ்சமாக மல்லியை தூவி மறுபடியும் ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வைங்க. மொத்தமாக இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து நண்டு நல்லா வெந்து அதோட நம்ம ஊற்றின தண்ணியும் நல்லா வற்றி இந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக வெந்து வந்திருக்கு. இப்போ மல்லி இலையை தூவி சர்வ் பண்ணிங்க அப்படின்னா அப்படி இருக்கும். ஒரு சிலர் நண்டு வாடை வீசுன்னு எட்டியே பார்க்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் கவுச்சி வாடையே இருக்காது. இந்த மழைக்கு எதமா இந்த மாதிரி நண்டு கிரேவி வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.